எப்படிங்க?
அது பார்த்தாயா என்னுடைய தேவையாயலாகிய திரௌபதி, பாஞ்சாலி, ஏகஜனி என்று சொல்லக்கூடிய எனக்கு பாஞ்சாலி இவ்வளவு அழகா நடந்து வந்தார பாத்தியா?
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா ஆமா ஆமாங்க.
உனக்கு தான் பாஞ்சாலியா தெரியுது, எங்களுக்கு பனி பண்ணாச்சு.
மணி பண்ண
ஓ நாதா, ஓ நாதா தருணம் உனது பாதம், ஓ நாதா தருணம்.
பெண்ணே திரௌபதா,
நாதா உனது பாதம் மரியாதை போற்றி செய்தேன்.
நாதா உனது பாதம் அவைய போற்றி செய்தேன்.
நாதா உனது பாதம் நங்கையால போற்றி செய்தேன்.
நாதா உனது பாதம் பணிவாய போற்றி செய்தேன்.
ஆதரவாகவே அடிபணி நாதா உன் பாதார விந்த கமலங்களுக்கு மல்லிகை முல்லை இருவாட்சி என்று சொல்லக்கூடிய அநேக மலர்களை வைத்து பாதம் பண்ணேன் நாதா.
பெண்ணே திரௌபதா, பெண்ணே திரௌபதா,
ஆட்டு
அடி வந்து பதம் பணிந்த திரௌபதையே பெண்ணே பாஞ்சாலியே,
பத்தி பாதம்
பெண்ணே திரௌபதா, அடி வந்து பதம் பணிந்த திரௌபதையே பெண்ணே பாஞ்சாலியே,
அல்லது நாதா,
வந்து பாதம்
நீ வாழ்க வாழ்ந்தாலும் பாஞ்சாலியே, நீ வாழ்க வாழ்ந்தாலும் பாஞ்சாலியே. பெண்ணே திரௌபதா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றைக்கும் சுகமாக வாழ்ந்திருப்ப இந்திரம்.
அல்லது நாதா, ஆ ஆ ஆசை உள்ள மண்
பெண்ணே திரௌபதா,
அல்லது நாதா
அடி மங்களவதியே கேளாய், அடி மங்களவதியே கேளாய், வனவாச காலமெல்லாம்
காலகரிக்க
அடி நங்கையே, அடி நங்கையே துளைத்து இன்று நாளொன்று அதிகமாச்சே. அடி பொங்கமாயிருக்கும் போது, அடி பொங்கமாயிருக்கும் போது பூவையே இங்கு வந்தாய்,
இங்கு வந்த
அடி சங்கதி என்னவென்று நீ தடையில்லா சொல்குவாயே.
பெண்ணே திரௌபதா, அந்த படுபாவியாக துரியோதனன் கட்டளைப்படி பனிரெண்டு வருஷம் காடகம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் துளைத்து இன்று நாள் ஒரு நாள் அதிகமாகிவிட்டது என்று சந்தோஷமாக இருக்கிறோம்.
அல்லது நாதா, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன செய்தி கொண்டு வந்திருக்கின்றாய்?
ஆசை உள்ள மன்னவரே மகாராஜருக்கு அதிபதி.
டைம் நடந்தது
ஆசை உள்ள மன்னவரே
நாலு முப்பத்தி நாலு.
மகாராஜருக்கு அதிபதி. தேசமாக வந்தேன் பாசமுள்ள நாதா, தேசமாக வந்தேன் பாசமுள்ள தேவி. என் மனம் கூசுதே நாதா, நான் என்ன செய்வனோ? என் மனம் கூசுதே நாதா, நான் என்ன செய்வனோ? அந்த நடந்த பசு கூட்டம் தன்னை மறிக்கவே, அந்த நடந்த பசு கூட்டம் தன்னை மறிக்கவே. நீங்க அரசியே காட்டிலே.
பெண்ணே திரௌபதா, என்ன என்ன மொழி இருக்கிறாய்?
அல்லது நாதாம், நமது உத்தரகுமாருக்கு தேர் நடத்த ஆள் இல்லை என்று மன வருத்தத்தோடு இருக்கிறது அம்மை சுதர்க்கணை அம்மை.
யாருக்கு? உத்தரகுமாரனுக்கு தேர் நடத்துறதுக்கு.
சுவாமி சொல்வதற்கே எனக்கு
தேர் நடத்த ஆள் இல்லை என்று சுதர்க்கணை அம்மை வருத்தத்தோடு இருக்கிறது. நமது நாயகர் ரதம் ஓட்ட வல்லவர் என்று தெரிவித்தேன். அதை உங்ககிட்ட தெரிவிக்க
ரதம் ஓட்ட வல்லவர் என்று தெரிந்து வைக்கிறார்.
அந்த வார்த்தை தெரிவிப்பதற்காக எனக்கு மனம் கூசுது.
தெரிவித்து வாக்கு கொடுத்து விட்டேன், வாக்கு கொடுத்து விட்டேன். அதாவது என் மனம் கூசுது உங்ககிட்ட சொல்றதுக்கு.
அடி போடி பைத்தியக்காரி,
அதானே, யார் வேணாலும் ரதம் ஓட்டினா போகுது.
நான் எப்பேற்பட்ட ராஜா. அடி என்ன மொழி உரைத்தாய் பெண்ணே, என்ன கண்ணே, அடி என்ன மொழி உரைத்தாய் பெண்ணே, என்ன கண்ணே, சின்ன பையனுக்காக வண்ணரதம் திருப்பேன், சின்ன பையனுக்காக வண்ணரதம் அதை தன்னை திருப்பவும், வண்ணரதம் அதை தன்னை திருப்பவும், வண்ணரதம் அதை தன்னை திருப்பவும் சாதகமாக பேசவும்.
ஸ்டெப்னிடா.
ஏண்டி உனக்கு தெரியாது நான் எப்பேற்பட்ட ராஜ?
ஆ ஆமாம், ஓடி என்ன?
அவன் சின்ன பொடிய, சின்ன பால் குடிக்கிற குழந்தை, ஸ்கூலுக்கு போற குழந்தை, அவனுக்கு போய் நான் தேர் ஓட்டலாமா?
ஆ
அதானே, நீ வா கொடுத்துட்டு வந்து மனம் குதிக்கிறது.
சரசரணி கம்பீர தீர சரசரணி கம்பீர தீர சத்துரு வந்து சூழ அரசன் இல்லாத போது அவருடன் தனத்திருப்பவே.
அரசனையில போது தான் உரைக்கவே
துருச்சிட்டன் மைந்தன் துணிந்து போய் உதவி செய்யாம். துருச்சிட்டன் மைந்தன் உதவி போய் உதவி செய்யாம்.
உதவி செய்ய
வரிசை வரிசை விடாமல் அட நீதியே அம்மா. கேளும் நாதா, கேளும் நாதா, நம்ம அரசுக்கு ஒரு ஆபத்து வந்த போது அதை நாம தான் ஆதரிக்க வேண்டும்.
பெண்ணே, ஆ ஆ ஆ ஆ
அதனால் உத்தரகுமாரனுக்கு தேர் நடத்தத்தான் செல்லதான் வேண்டும் நாதா.
உத்தரகுமாரன் நான் தேர் நடத்த தான் போகணுமா?
ஆமா நாதா.
அடி பையனுக்கு தேர் நடத்த தையலே நீ வந்தழைக்க, பையனுக்கு தேர் நடத்த தையலே நீ வந்தழைக்க,
டப்புனு
வாசமாம் விசுவாசமாம், அடி பாசமாம் விசுவாசமாம், அடி துயகுண மதரச கையமில்லா வந்தழைக்கம், துயகுண மதரச கையமில்லா வந்தழைக்கம்,
காலு கையெல்லாம் தேது,
தங்கமே மணி தங்கமே,
கால் தேது வர
அடி தங்கமே மணி தங்கமே.
எங்க ஏன் இது
பெண்ணே திரௌபதா,
ஆ நாதா,
சொல்றாடி.
அடி தங்கமே, நீ சொல்ற வார்த்தை எனக்கு பங்கமே அப்படின்னு.
பங்கம்
உண்மை அதான் ஆச்சா.
நாதா, தேசமாய் பதன வைத்து ராஜானே ஜெயிக்கும். தேசமாய் பதன வைத்த ராஜானே ஜெயிக்க துன்பம்.
இது ஒரு நல்லா இருக்குல்ல?
நீங்குமா இனி வாங்குமா. ஆசையாய் ஒரு வருஷம் போதனை நடத்திடம். ஆசையாய் ஒரு வருஷம் போதனை நடத்திடம். கேளும் நாதா, ஒரு வருட காலமாக அவர் வீட்டிலே தங்கி
பெண்ணே திரௌபதா, ஒரு வருட காலமாக அவர் அவர்கள் அவர்களை அரண்மனையில் தங்கி
தங்கி நம்மளுக்கு உண்ணும் உணவும் உடுக்க உடையும் எல்லா உதவியும் செஞ்சிருக்காங்க.
உண்ண உணவும் உடையும் நமக்கு இருப்பிடம் தந்திருக்கிறார்கள். ஆமாம்,
அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம போய் ஒரு ஒத்தாசை செய்து தான் வேண்டும், செய்து தான் வேண்டும் நாதா.
உதவி செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்.
ஒரு வருஷமா போதனை கொடுத்தாங்க.
ஆ போஜனம் கொடுக்கு
ஆமா,
அந்த நன்றி விசுவாசத்துக்காக போய் தான் ஆகணும்.
நன்றி விசுவாசத்தை செஞ்சு தான் ஆகணும்.
அப்ப சங்கரண்ணா.
போய் ரதம் ஓட்ட போய்.
உப்பிட்ட உப்பிட்ட உள்ளவரை
உள்ளளவு நடை.
ஆமாம், உள்ளளவு நினை துரோகம் செய்யக்கூடாது.
உப்பிட்டவரை உள்ளளவு நடை. சொல்லக்கூடாது.
ஆமா, சாப்பிட்டு வந்தோம் நேனாட்டம்.
சங்கரே, எப்ப இருந்தாலும் பொண்டாட்டி பேச கேட்கணும்,
ஆமாங்க.
கேட்கணும்.
கேட்கணும்.
ஆமா, ஒரு குடும்பத்துல ஒரு பொண்டாட்டி பே- பேசி கேட்டாதான் அது குடும்பம் ஏறி வரும்.
ஆ ஆமா,
குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரும்.
ஆமா.
ஒத்துப்பட்டு வரும்.
அப்படி உன்னுடைய வார்த்தை பிரகாரம்
ஆ
ஆ
ஆ, சென்றால் அவன் சண்டைக்கு போய் ஜெயிச்சு வந்துருவானா?
ஆ.
ஜெயிச்சு தாராளமா ஜெயிச்சு வந்துடும்னாதா.
என்னுடைய வேலை ரதம் ஓட்டுற வேலை,
ஆ
ஆமா, ரதம் ஓட்டுற
நான்
அது மட்டும் செய்.
வேலை
ரதம் ஓட்டணும்.
அவன் மாறு நாத்து இழுப்புறான், எங்க நாத்து இழுப்புறான்.
உத்தரகுமாரனுக்கு ரதம் ஓட்ட வேண்டும்.
ஆ சரி, உன் வார்த்தை பிரகாரம் நான் சம்மதிக்கிறேன்.
ஆ நீ பாண்டு ஏறு மட்டும் போ.
ஆ வா.
ஏண்டா
ஓ
அன்னையே.
மணிமாடு.
அண்ணனே அரசியே.
ஏய் கேளு.